RADIO REVIT பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Revit பேசிக்கில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மூணு முக்கியமான ஆப்ஷனை பற்றி தான் Revitல பார்க்க போகிறோம். போன கிளாஸ் வீடியோவில் நான் எதை பற்றி சொல்லி கொடுத்துருந்தேன்னா, Revitோட யூசர் இன்டர்ஃபேஸை பற்றி சொல்லி கொடுத்துருந்தேன். Welcome ஸ்க்ரீனை பற்றியும் ப்ராஜெக்ட் என்விரான்மெண்ட்டில் இருக்கிற யூசர் இன்டர்ஃபேஸை பற்றியும் சொல்லி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து மூணு முக்கியமான ஆப்ஷனை பற்றி பார்க்குறோம். அந்த மூணு முக்கியமான ஆப்ஷன் என்ன அப்படின்னா, Project Units, Project Information, அப்புறம் ஸ்னாப் அப்படிங்கிற மூணு முக்கியமான ஆப்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸை ரெகுலராக ப்ராப்பராக பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஆப்ஷன் என்ன அப்படின்னா Project Units அப்படிங்கிறது. இந்த Project Units அப்படிங்கிறது எப்படி ஆக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இப்போ போன வீடியோவில் யூஸ் பண்ண அதே ஃபைலை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். Project Units எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிப்பன் மெனுவில் மேனேஜ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மேனேஜ் டேப்பில் செட்டிங்ஸ் பேனலில் இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். மவுஸ் அதில் வச்சதுமே Project Units அப்படின்னு சொல்லுது பாருங்கள். இப்போ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து Project Units dialog box. இப்போ நான் வந்து மேனேஜ் டேப் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணேன். இதே இது மேனேஜ் டேப் வராமல் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணணுன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து UN அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். UN அப்படிங்கிறது தான் shortcut key. Project units dialog box open பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து UN. இப்போ நான் இந்த டயலாக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த டயலாக் பாக்ஸை யூஸ் பண்ணி தான் நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான யூனிட்ஸை செட் பண்ண போகிறோம். இப்போ இந்த டயலாக் பாக்ஸில் முதல்ல இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிசிப்ளின். இப்போ காமன் அப்படிங்கிற டிசிப்ளினில் இருக்குது. ஸோ காமனில் இருக்கும்போது இந்த ஆப்ஷன் எல்லாமே காமிக்கும். Angle, area, cost per area, distance, length, mass density, rotation angle, slope, speed, time, volume, currency அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமனில் இருக்கிற எல்லா ஆப்ஷனுமே காமிக்குது. இதில் இந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது Revit 2021 தான் இதை கொண்டு வந்தாங்க. Revit 2021க்கு முன்னாடி இருக்கிற அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே இந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது.
சரிங்களா? சரி, இப்போ நான் இந்த காமன் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஒரு லிஸ்ட்டு வருது பாருங்கள். இதில் electrical, energy, HVAC, infrastructure, piping, structural அப்படின்னு இருக்குது. இதில் நான் எலக்ட்ரிக்கல் கிளிக் பண்ணேன்னா இந்த எலக்ட்ரிக்கலுக்கு தேவையான செட்டிங்ஸ் எல்லாமே இதில் வரும். எலக்ட்ரிக்கலுக்கு தேவையான யூனிட்ஸ் எல்லாமே இதில் காமிக்கும். அதே மாதிரி நான் இப்போ வந்து எனர்ஜி கிளிக் பண்ணேன்னா இந்த எனர்ஜிக்கு தேவையான யூனிட்ஸ் எல்லாமே இதில் காமிக்கும். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிளிக் பண்ணேன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி உள்ள யூனிட்ஸை வந்து காமிக்கும். இதே மாதிரி HVAC click பண்ணேன்னா HVACக்கு தேவையான யூனிட்ஸை காமிக்கும். சரிங்களா? சரி, இந்த Project Units அப்படிங்கிறது என்ன? இந்த Project Units அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ப்ராஜெக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மெஷர்மெண்ட் சிஸ்டம். நம்ம ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். அந்த ப்ராஜெக்டை மாடல் பண்ணுறதுக்கு, நம்ம ட்ரா பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு ஒரு யூனிட்ஸ் தேவை. கரெக்டு தானே? நம்ம வந்து உதாரணத்துக்கு அடியில் ட்ரா பண்ணணும், இல்லை எனக்கு மீட்டரில் ட்ரா பண்ணணும், இல்லை சென்டிமீட்டரில் ட்ரா பண்ணணும், இல்லை மில்லிமீட்டரில் ட்ரா பண்ணணும், இல்லை இன்ச்சு கணக்கில் ட்ரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் யூனிட்ஸில் செட் பண்ணணும். செட் பண்ணால் தான் நீங்கள் வந்து ட்ரா பண்ணுறது அந்த பர்டிகுலர் யூனிட்ஸில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ இந்த டிசிப்ளினில் காமன் கிளிக் பண்ணுறேன். இந்த காமனில் இந்த லென்த் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இந்த லென்த் அப்படிங்கிறது எதுனா, நம்ம வந்து ஃபீட்டில் ட்ரா பண்ண போகிறோமா, அடியில் ட்ரா பண்ண போகிறோமா. இப்போ உதாரணத்துக்கு 10 அடி, 15 அடி அப்படின்னு அடி கணக்கில் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோமா, இல்லை வந்து மீட்டர் கணக்கில் க்ரியேட் பண்ண போகிறோமா, 1 மீட்டர் 2 மீட்டர் அப்படின்னு மீட்டர் கணக்கில் க்ரியேட் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது நம்ம கொடுக்கணும். அதுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் இந்த லென்த் அப்படிங்கிறது. நான் இந்த லென்த்து கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த இடத்துல கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதோட பேர் வந்து ஃபார்மேட் அப்படின்னு இருக்கும். இதில் யூனிட்ஸ் அப்படின்றது பாருங்கள். இந்த யூனிட்ஸில் இப்போ மில்லிமீட்டர்னு காமிக்குது. இந்த மில்லிமீட்டர் கிளிக் பண்ணேன்னா இதில் எல்லா யூனிட்ஸுமே இருக்கும். நமக்கு தேவையான எல்லா யூனிட்ஸுமே இருக்கும். எந்த ஆப்ஷன் தேவையோ அதை ஒரு கிளிக் பண்ணால் போதும். இப்போ நான் மீட்டர் செலக்ட் பண்ணியிருக்கேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ மீட்டர் அப்படிங்கிறது இந்த லென்த்துக்கு அப்ளை ஆகிடுச்சு. இதே மாதிரி இப்போ ஆங்கிள் பார்த்தீங்கன்னா டிகிரியில் இருக்குது, ஏரியா பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயரில் இருக்குது. எனக்கு மீட்டர் ஸ்கொயரில் வேண்டாம், எனக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும் அப்படின்னா இந்த ஏரியாவை கிளிக் பண்ணணும். இந்த இடத்துல யூனிட்ஸ் அப்படின்றது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஏக்கர், ஹெக்டர், ஸ்கொயர் சென்டிமீட்டர், ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது பாருங்கள். இந்த ஸ்கொயர் ஃபீட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கொயர் ஃபீட் வந்து செட் ஆகும். இப்போ யூனிட்ஸுக்கு எனக்கு சிம்பிள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல யூனிட் சிம்பிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபீட் ஸ்கொயரில் வேணுமா, இல்லை எஸ்எஃப்ல வேணுமா, ஸ்கொயர் ஃபீட் இந்த மாதிரி வேணுமா அப்படிங்கிறது எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் யூனிட் அப்ளை ஆயிரும், அந்த பர்டிகுலர் சிம்பிள் அப்ளை ஆகும். அதே மாதிரி இப்போ நான் அந்த டிசிப்ளினில் எலக்ட்ரிக்கல் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு காமிக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக யூனிட்ஸ் வந்து செட் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு எலுமினன்ஸ் வந்து லக்ஸில் செட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி லியூமினன்ஸ் வந்து கேண்ட்லா அப்படிங்கிற யூனிட்ஸில் செட் பண்ணியிருக்குது. ஸோ இதே மாதிரி எனக்கு தேவையானதெல்லாம் செட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேபிள் ட்ரே சைஸ் இருக்குது. கேபிள் ட்ரே சைஸ் வந்து மில்லிமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி பவர்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு பராமீட்டர் எலக்ட்ரிக்கலில் பவர் அப்படிங்கிறது வாட் அப்படின்ற இதில் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த வாட்ஸை கூட நீங்கள் கிலோ வாட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு கிலோ வாட் அப்படின்னா கிலோ வாட் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தா போதும். இதே மாதிரி இப்போ நான் வந்து ஹெச்விஏசி செலக்ட் பண்ணுறேன். ஹெச்விஏசியில் வந்து ஏர் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா லிட்டர் பர் செகண்டில் இருக்குது. நம்ம வந்து லிட்டர் பர் செகண்ட் வேண்டாம், சிஎஃப்எம்மில் வேணும் அப்படின்னா இந்த இடத்த கிளிக் பண்ணால் போதும். இந்த யூனிட்ஸ் அப்படிங்கிறதுல சிஎஃப்எம் அப்படின்றது பாருங்கள், கியூபிக் ஃபீட் பர் மினிட் அப்படிங்கிறது இதுதான் சிஎஃப்எம். இந்த மாதிரி எது தேவையோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் யூனிட் வந்து செட் ஆகும். இதே மாதிரி ப்ளம்பிங் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பைப்பிங்னு இருக்குது பார்த்தீங்களா, இது செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ப்ளம்பிங்க்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்லோப் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஸ்லோப்பை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ பெர்சன்டேஜில் இருக்குது. இது வந்து எனக்கு 1:2 ரேஷியோ அப்படிங்கிறது தேவைன்னா 1:2 ரேஷியோ அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் யூனிட் வந்து அப்ளை ஆகும். அந்த ப்ளம்பிங் டிசிப்ளினுக்கு மட்டும் அப்ளை ஆகும். இதே இது இந்த ஸ்லோப் அப்படிங்கிறது இந்த காமன்லேயும் இருக்கும். காமனில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஸ்லோப்புன்றது பாருங்கள், இங்கே டிகிரி அப்படிங்கிறதுல இருக்குது. காமன் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆர்கிடெக்சர் டிசிப்ளினுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா அது கரெக்டு கிடையாது. காமன் அப்படிங்கிறது Revit ப்ராஜெக்டில் எங்கே வந்து எப்படி டிஸ்பிளே ஆகணும், இந்த ஸ்லோப் வந்து ஓவராலாக எல்லா இடத்துலையுமே எப்படி டிஸ்பிளே ஆகணும் அப்படிங்கிறது செட் பண்ணுறது. இந்த லென்த் அப்படிங்கிறது எங்கே வந்து ஓவராலாக டிஸ்பிளே ஆகணும் அப்படிங்கிறத செட் பண்ணுறது தான் இந்த காமன் அப்படிங்கிறது. நான் இதை எப்படி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸில் வியூ ஸ்கேல் வந்து 1:100 அப்படின்னு இருக்குது. கரெக்டாக? இது எதனால அப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம இந்த லென்த் அப்படிங்கிறதுல மெட்ரிக் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மெட்ரிக் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மீட்டர், சென்டிமீட்டர் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால வந்து இந்த இடத்துல வந்து வியூ ஸ்கேல் வந்து 1:100 அப்படின்னு காமிக்குது. இதே இது நான் இந்த லென்த்தை கிளிக் பண்ணுறேன், மீட்டருக்கு பதிலாக ஃபீட் அப்படின்னு கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கஸ்டம் அப்படின்னு காமிக்குது பாருங்கள். நான் இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த ட்ராப் டவுனில் எல்லாமே ஃபீட் கணக்கில் காமிக்கும், அடி கணக்கில் காமிக்கும், இன்ச்சஸ் கணக்கில் காமிக்கும். இது வந்து இம்பீரியல் அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து இம்பீரியல் சிஸ்டம் ஃபீட் அப்படிங்கிறது இம்பீரியல், அந்த இம்பீரியல் செலக்ட் பண்ணனால வியூ ஸ்கேல் வந்து இம்பீரியலில் காமிக்கும். ஸோ இது வந்து ஆர்கிடெக்சரை மட்டும் குறிக்கிறதுக்கு அது கிடையாது. இந்த காமன் அப்படிங்கிறது ஆர்கிடெக்சரை மட்டும் குறிக்கிறது கிடையாது. ஓவராலாக ரெவிட்டோட ப்ராஜெக்டில் எது எப்படி டிஸ்பிளே ஆகணும் அப்படிங்கிறது செட் பண்ணுறதும் இருக்குது. இப்படி தான் வந்து நமக்கு தேவையான யூனிட்ஸை செட் பண்ணணும் ரெவிட்டில். ரெண்டாவது ஆப்ஷனை பற்றி பார்க்கலாம். Project information. Project information அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, சேம் மேனேஜில் செட்டிங்ஸில் Project Information அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதுக்கு ரெவிட்டில் ஒரு ஷார்ட்கட் இருக்குது, IN. IN அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா Project Information வந்து ஓப்பன் ஆகும். நான் இப்போ இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுமே இந்த டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த Project Information அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம், யார் க்ரியேட் பண்ணுறா, என்னைக்கு வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து கொடுக்க போகிறோம், இந்த ப்ராஜெக்டோட ஸ்டேட்டஸ் என்ன, கிளைண்டோட பேர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸை வந்து கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த Project Information அப்படிங்கிற டயலாக் பாக்ஸ். இந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனில் நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுனால என்னெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஷெட்யூல் எடுக்கும்போது அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து யாரோடது, எந்த கிளைண்டோடது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, இதில் ஆர்கனைசேஷன் நேம் கொடுக்குறேன். நம்ம சேனல் நேம் கொடுக்கலாம், RADIO REVIT அப்படின்னு. ஆர்கனைசேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம், RADIO Revit basic tutorial அப்படின்னு. பில்டிங் நேம் கொடுக்கலாம், பேசிக் பில்டிங் அப்படின்னு. ஆதர் வந்து கொடுக்கலாம், RR அப்படின்னு கொடுத்துக்கலாம். RADIO Revit அப்படிங்கிறத ஷார்ட் ஃபார்ம்லாம் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, இந்த IFC parameters அப்படிங்கிறது Revit-ஏ வந்து அசைன் பண்ணோம் நிறைய இதுக்கு. நீங்கள் IFC ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கிற ஆப்ஷன்ஸ் தான் இது. நான் இதை ஸ்கிப் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு அதர் அப்படிங்கிறது வாரேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரூட் அனலைசிஸ்னு ஒன்று இருக்குது. இது அடிஷ்னல் செட்டிங்ஸ். இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த பாத் ஆஃப் ட்ராவல் இல்லை எனர்ஜி அனலைசிஸ், சிஸ்டம் அனலைசிஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஷன். இதில் அதர் போகலாம். அதரில் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணலாம். ப்ராஜெக்ட் இஷ்யூ டேட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி தான் நமக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணுறேன் நான். ஸோ இந்த இடத்துல நான் டேட் கொடுக்குறேன், 4/12/2024 அப்படின்னு டேட் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்கலாம். பேசிக் மாடலிங் அப்படின்னு கொடுத்துக்கலாம். கிளைண்டோட நேம் அப்படின்னு கொடுத்துக்கலாம். நான் வந்து ரேடியோ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் இருக்குதோ அதை ப்ராப்பராக நீங்கள் கொடுத்தா போதும். ப்ராஜெக்ட் அட்ரஸ் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணும்போது நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மல்டி லைன் டெக்ஸ்ட். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் எடிட்டர் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணால் போதும். நான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ப்ராஜெக்டோட நேம் நம்ம என்ன நேம் கொடுத்துக்கலான்னா RADIO Revit பேசிக் பில்டிங் அப்படின்னு ப்ராஜெக்ட் நம்பர் 1 அப்படின்னு கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்ததுமே அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் ஃபைலில் ஆட் ஆயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் அந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணேன் அப்படின்னா நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த ஃபைலை நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ணாலுமே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆர்கிடெக்ட் வந்து நமக்கு ஆர்கிடெக்சரல் பில்டிங் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. அதை வந்து எலக்ட்ரிக்கல் இல்லை ப்ளம்பிங் இல்லை HVACக்கு சென்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணாங்கன்னா பார்க்க முடியும். சரி, நான் ஓகே கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு ஆப்ஷன் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து Project Units, இன்னொன்று Project Information. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது ஸ்னாப். இந்த ஸ்னாப் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா இந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனுக்கு மேலே இருக்குது. தெரியுதுங்களா? மேக்னெட் மாதிரி சிம்பிள் இருக்குது பாருங்கள். இதுதான் ஸ்னாப் அப்படிங்கிறது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்னாப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எலமெண்ட்டை இன்னொரு எலமெண்ட்டு கூட கரெக்டாக ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி அலைன் பண்ணி ட்ரா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் ஸ்னாப் அப்படிங்கிறது. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ரொம்ப ஆக்குரேட்டாக, ரொம்ப ப்ரெசிஷனாக, ரொம்ப டீட்டெயிலாக, ரொம்ப கரெக்டாக தெள்ள தெளிவாக நீங்கள் மாடல் க்ரியேட் பண்ணணுன்னா ஸ்னாப் வந்து யூஸ் பண்ணாதான் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்னாப்பு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஸ்னாப் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இதில் டிக் பண்ணலை, சரிங்களா? இந்த டிக் பண்ணேன் அப்படின்னா ஸ்னாப் வந்து ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். டிக்கை வந்து எடுத்து விடுறோம் அப்படின்னா ஸ்னாப்பு வந்து ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா லென்த் டைமென்ஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு இது வந்து இப்போ 4, 0.5 இப்படின்னு காமிக்குது இல்லையா? இது எதனால காமிக்குதுன்னா, நம்ம வந்து ஃபீட்டில் வந்து செட் பண்ணியிருக்கோம்ல, அதனால காமிக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா யூனிட்ஸ் போகிறேன், இந்த லென்த்தை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் மீட்டர் இல்லை மில்லிமீட்டருக்கு நான் செட் பண்ணுறேன். இப்போ நான் மில்லிமீட்டர் கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ நான் மறுபடியும் ஸ்னாப்புக்கு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ 1000, 100, 20, 5 இப்படின்னு காமிக்குது. கரெக்டாக? இதுதான் அந்த காமன் அப்படிங்கிறது. காமன் அப்படிங்கிறது ஆர்கிடெக்சருக்கு மட்டும் கிடையாது, ஓவராலாக ப்ராஜெக்ட்லேயும் அது அப்ளை ஆகும். ஓவராலாக Revitல இருக்கிற ஆப்ஷனுக்கும் அது அப்ளை ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லென்த் டைமென்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா the largest value that represents less than 2 mm on screen is used அப்படின்னு போட்டிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஓகே கொடுக்குறேன். நான் ஆர்கிடெக்சர் டேப் போகிறேன், ஒரு வால் கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ இதில் ட்ரா பண்ணுறேன். இப்போ நான் இதில் ட்ரா பண்ணும்போது அந்த டெம்பரரி டைமென்ஷன் வந்து பாருங்கள், 100, 200 அப்படின்னு வந்து பாருங்க. இப்போ நான் மவுஸை வந்து மூவ் பண்ணுறேன் அப்படின்னா 100 வச்சு இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ 900, 1000, அடுத்து மூவ் பண்ணேன்னா 1100 அப்படின்னு இப்படி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். இது எதனால இன்க்ரிமெண்ட் ஆகுதுன்னா, அந்த ஸ்னாப் ஆப்ஷன் அப்படிங்கிறதுல 100 அப்படிங்கிறது இருக்குது, அதனால 100 வச்சு இன்க்ரிமெண்ட் ஆகும். இப்போ நான் இதே இது சூம் அவுட் பண்ணிட்டேன், ரொம்ப சூம் அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதை ட்ரா பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன், தெரியுதா? 1000, 2000, 4000, 5000, 7000, 8000, 9000, 10000 அப்படின்னு 1000 வச்சு இன்க்ரிமெண்ட் ஆகுது. ஸோ எப்படி நம்ம சூம் இன் இருக்குதோ, எப்படி சூம் அவுட் ஆகுதோ அதை பொறுத்து அந்த வேல்யூ வந்து இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் வந்து அந்த ஸ்னாப்பில் இருக்கிற 1000, 100 அப்படிங்கிறது. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஒரு வால் க்ரியேட் பண்ணியிருக்கேன்.
இதே இது நான் ரொம்ப ஜூம் இன் பண்ணி ட்ரா பண்ணுறேன்னா இப்போ 200 300 100 வச்சு வருதா? இதே இது இன்னும் ஜூம் பண்ணேன்னா இப்போ 10 வச்சு வரும் பாருங்கள், 680. அடுத்து மூவ் பண்ணேன்னா 700, அடுத்து மூவ் பண்ணேன்னா 720, 20 வச்சு மூவ் ஆகுது. இதே இன்னும் ஜூம் பண்ணேன்னா இந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஜூமை பொறுத்து ஸ்னாப்பில் என்ன வேல்யூ இருக்குதோ அதை பொறுத்து வரும். இப்போ நான் ஸ்னாப் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 1000 இருக்குது, அடுத்து 100 இருக்குது, 20 இருக்குது. அதனால 20 வச்சு இன்க்ரிமெண்ட் ஆச்சு. இன்னும் நான் நல்லா ஜூம் பண்ணேன்னா 5 வச்சு இன்க்ரிமெண்ட் ஆகும். சரிங்களா? அதுதான் இந்த லென்த் டைமென்ஷன் ஸ்னாப் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் கீழே இருக்கிறது ஆங்கிளுக்கு. இப்போ இதே இது 90 டிகிரி, 45 டிகிரி, 150 டிகிரி எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகும். சரிங்களா? சரி, இது கீழே இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஸ்னாப் அப்படின்னு நிறைய டைப் ஸ்னாப் இருக்குது Revitல. அதுதான் இது. End point, mid point, nearest, work plane grid, quadrant, intersection, centre, perpendicular, tangent, point அப்படிங்கிறது. இப்போ இதில் நான் இதெல்லாமே செக் ஆல் கொடுக்குறேன். செக் ஆல் கொடுத்தா எல்லாமே டிக் ஆயிரும். செக் நன் கொடுத்தா எல்லாமே அன்டிக் ஆயிரும். டிக் ஆச்சு தான் அது வந்து ஒர்க் ஆகும். டிக் பண்ணலை அப்படின்னா அது ஒர்க் ஆகாது. ஸோ நான் இது ஒவ்வொன்றும் எப்படின்னு சொல்கிறேன். நான் இப்போ செக் ஆல் கொடுத்துட்டு இதில் ஓகே கொடுக்குறேன். நான் ஒரு வால் இங்கே ட்ரா பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா? இப்போ நான் இதில் எனக்கு வந்து எண்டு பாயிண்டில் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மவுஸை வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணும்போது ஒரு ரோஸ் கலரில் வந்து ஒரு சிம்பிள் தெரியுது பாருங்கள். இப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது. இது வந்து எண்டு பாயிண்ட். இதே இது இடையில போனேன்னா நியரஸ்ட் அப்படின்னு சொல்லுது பாருங்கள், இன்டு மார்க் மாதிரி தெரியுது பாருங்கள். இதே இது சென்டரில் போனேன்னா மிட் பாயிண்ட் அப்படின்னு ட்ரையாங்கிள் சிம்பிள் வந்து காட்டுது பாருங்கள், முக்கோணம் சிம்பிள் காட்டுது. இந்த மாதிரி சிம்பிள்ஸ் வந்து அந்த ஸ்னாப் இருக்கிறனால தான் அது வந்து காமிக்குது. அந்த இதில் டிக் பண்ணலை அப்படின்னா அது காமிக்காது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்னாப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு செக் நன் கொடுத்துட்டு எண்டு பாயிண்ட் மட்டும் கிளிக் பண்ணுறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ நான் இதுலேருந்து ட்ரா பண்ணணும், எனக்கு எண்டு பாயிண்ட் மட்டும்தான் வேணும் அப்படின்னா நான் மவுஸை வந்து எந்த இடத்துல வச்சாலுமே எனக்கு எண்டு பாயிண்ட் மட்டும்தான் பிடிக்கும். இப்போ நான் கிளிக் பண்ணாலுமே எண்டு பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த பக்கம் கிளிக் பண்ணாலுமே அந்த எண்டு பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். சரியா? இதுக்காக தான் அந்த ஸ்னாப் அப்படிங்கிறது. ஸோ அது எல்லாமே டிக் பண்ணிங்கன்னா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே டிக் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி தான் எந்த ஆப்ஷன் டிக்காக இருக்குதோ அது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மறுபடியும் நான் ஸ்னாப் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. Snap to remote object, snap to coordination model, snap to point cloud அப்படின்னு. ஸோ பாயிண்ட் க்ளவுட் நீங்கள் லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ரீகேப் ப்ரோ அப்படிங்கிற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கேப்சர் பண்ணிங்கன்னா பாயிண்ட் க்ளவுடை வந்து ரிவிட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதுக்கு ஸ்னாப் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்கணும். கோஆர்டினேஷன் மாடலில் வந்து ஸ்னாப் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் டிக் பண்ணி வச்சுருக்கணும். டிக் பண்ணலை அப்படின்னா கோஆர்டினேஷன் மாடலில் யூஸ் பண்ண முடியாது ஸ்னாப். இதை தவிர்த்து அடிஷ்னலாக ஒரு சில டெம்பரரி ஓவர் ரைடும் இருக்குது. அதுக்கான ஷார்ட்கட்ஸும் ரிவிட்டில் கொடுத்துருக்காங்க. டெம்பரரி ஓவர் ரைடில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுறது, ஓவர் ரைடை ஆஃப் பண்ணுறது, சைக்கிள் த்ரோ ஸ்னாப், ஸ்னாப்பில் வந்து சைக்கிள் பண்ணி கொண்டு போகிறது, டேப் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சைக்கிள் வந்து நடக்கும். இதே இது snap mid between 2 points அப்படின்னு ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸும் அடிஷ்னலாக ரிவிட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் பார்க்குற நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பழைய வெர்ஷன், அதாவது 2021க்கு முன்னாடி இருக்கிற வெர்ஷன்லலாம் நிறைய இருக்காது. இதெல்லாம் புதுசாக வந்து கொண்டு வந்தது. ஆட்டோடெஸ்க் புதுசாக கொண்டு வந்த ஆப்ஷன்ஸ் தான் இந்த கீழே இருக்கிற டெம்பரரி ஓவர் ரைட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோ லிங்க், ஒரு வாட்ஸ்அப் லிங்க் வந்து நம்ம கமெண்டில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து எங்ககிட்ட கேட்கலாம். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நன்றி.